Did you believe it would last forever?
Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான டேஸ்ட்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். அது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மொச்சை வச்சு பிரியாணி. அதுக்கு வந்து குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் வந்து 4லேருந்து 5 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயமாக எடுத்திருக்கேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வந்து நாட்டு தக்காளி நல்லா கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7 பச்சை மிளகா. உங்களுக்கு பச்சை மிளகா காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா இன்னுமே கூட கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஹோல் கரம் மசாலா தாளிக்காமல் அந்த வறுத்துட்டு நான் அரைச்ச ஹோல் கரம் மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. பச்சை மொச்சை பார்த்திங்கன்னா அந்த பச்சையாக மேலே இருக்கும் இல்லையா, அந்த தோல் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஒரு தோல் இருக்கும் பாருங்கள், அது சுடு தண்ணியில் சோக் பண்ணிவிட்டு அந்த மேல் தோலுமே எடுத்துட்டேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அந்த மேல் தோலோட கூட செஞ்சுக்கலாம். இப்போ வந்து 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரவை சேர்த்துருக்கீங்க. அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அதோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி எடுத்து வச்ச தக்காளி பச்சை மிளகா ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை மொச்சையில் வந்து கிரேவி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் இந்த சீரக சம்பாவில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச ஹோல் கரம் மசாலா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பச்சை வாசனை போன பிறகு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வரமிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா குக் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் சேர்க்குறப்ப அந்த வெடிப்பு வாசனைலாம் வராது. அதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்ச மொச்சை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம்லேருந்து 250 கிராம் அளவுக்கு இருக்கும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த காய்கறியுமே சேர்க்கலை. பட் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. பட் இது மட்டுமே சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட்டு ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். அப்புறம் புதினா வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நான் வந்து கெட்டி தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துருந்தேன். ரொம்ப சின்ன குழிக்கரண்டி, ரொம்ப பெருசு இல்லை. ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. 2 டம்ளர் அளவுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 7 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருந்தேங்க. ஒரு கப்புக்கு பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருந்தது. ஸோ இதெல்லாம் அளந்து வச்சுட்டு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ரைஸை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் தான் ஊற வச்சுருந்தேன். சீரக சம்பா அளவு அரிசி இது வந்து ஒரு 3 அழகு போல் இருந்துச்சு. ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி நல்லா கொதி வரப்போ இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு வந்து நான் வந்து தவா யூஸ் பண்ணியிருக்கேன். தவா யூஸ் பண்ணி தம் போடுறப்ப உங்களுக்கு ரைஸ் வந்து அடியில் வந்து ஒட்டுமா அப்படின்ற டென்ஷன்லாம் இல்லாமல் அடியில் ரைஸ் ஒட்டாமல் நல்லா அழகாக பொல பொலன்ட்டு வந்துடும். தவா நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரை மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு அடக்கி வச்சுருங்க. அடக்கி வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா ரைஸு சாஃப்டாக குக் ஆகிட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தம் இது போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு முக்கால் பதம் வந்து தண்ணி வந்து இழுத்துருக்கணும். ஸோ தண்ணியோடவே நீங்கள் மூடி போடாதீங்க. ஸோ தண்ணியெல்லாம் நல்லா இழுத்த பிறகு நீங்கள் தவாவில் ப்ளேஸ் பண்ணி தம் போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் இழுத்த பிறகு நீங்கள் தவாவில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி வந்து தெரியணும். லைட்டாக அந்த ரைஸ் வந்து குக் ஆகிட்டு மேலே ரைஸ் வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் தம் போடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக 2 இல்லை 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு நீங்கள் தம் போட்டு வச்சுட்டு இறக்குனீங்கன்னா சுவையான பச்சை மொச்சை பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் லஞ்சுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா தம்மில் வச்சுட்டு டம்ளர் போட்டு எடுத்துட்டேன். சுவையான பச்சை மொச்சை பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தயிர் பச்சடியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நல்லா உதிர உதிராக சாஃப்டாக. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.